இருக்க வேண்டும். ஏன் இதையெல்லாம் சொல்றேன்டா, இன்னைக்கு இஸ்லாமிய கல்வி கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றப்படுவதன் காரணமாக இந்த இஸ்லாமிய சமுதாயத்திலே பிளவுகளையும் கொந்தளிப்புகளையும் நம்மால் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருப்பதை பார்க்க முடிகின்றது. எப்படிப்பட்ட கொந்தளிப்புகள்? சமீப நாட்களெல்லாம் தொடர் பேச்சாக இருப்பது சகாபாக்களை பற்றிய அவதூறு பேச்சுக்கள், சகாபாக்களை பற்றிய அவமரியாதையான பேச்சுக்கள், சகாபாக்களுடைய கண்ணியத்தை குறைக்கக்கூடிய பேச்சுக்கள், இது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு சகாபாக்களை விட நாங்கள் அறிவாளிகள். யாரை விட? சகாபாக்களை விட நாங்கள் அறிவாளிகள், எங்களுக்கு தெரிந்தது சகாபாக்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இன்று வெகு தீவிரமான பிரச்சாரத்தை, ஒரு விச விஷமத்தனமான பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியில முன்வச்சு, அந்த பிரச்சாரத்தை முன்வைப்பதற்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. சகாபாக்களுங்கிறவங்க அல்லாஹுவால பொருந்திக் கொள்ளப்பட்டவங்க, sahabakkal கண்ணியமானவங்க, sahabakkal இஸ்லாத்துக்காக தியாகம் செஞ்சிருக்காங்க. ஆனால் மார்க்க விஷயத்திலே சகாபாக்களை காட்டிலும் நாங்கள் உயர்ந்தவர்கள். என்னெல்லாம் சொல்றாங்க தெரியுமா இன்னைக்கு? சுப்ஹானல்லாஹ், கேட்டா நமக்கு கேலி கூத்தாருங்க. சகாபாக்களை விட நாங்கள் சிறந்தவர்கள் என்பதற்கு ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். எனக்கு பின்னாடி சகோதரர் அது சம்பந்தமா டீடைல்ஸா நிறைய சொல்லுவார். sahabakkal என்ன செய்யல, அவங்க ஃபிரௌனுடைய உடலை பார்க்கலையாம். யார் உடலை? ஃபிரௌனுடைய உடலை sahabakkal பார்க்கல. நூஹு நபியுடைய காலத்து கப்பலை sahabakkal பார்க்கல. விண்ணுலக பயணத்திற்கு சென்றால் இதயம் சுருங்கும் என்று செய்ய சொல்லக்கூடிய இந்த செய்தியை இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொன்னானே அறிஞர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட், அதெல்லாம் சகாபாக்களுக்கு தெரியல, எங்களுக்கு தெரியுதுல. அப்ப நாங்க யாரு? சகாபாக்களை விட சிறந்தவங்க அப்படின்னு சொன்னா நம்ம இன்னொரு கேள்வி அவங்கள்ட்ட கேட்போம். என்ன கேள்வி தெரியுமா? என்ன கேள்வி? நூஹு நபி காலத்து கப்பல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெரியாது. ஃபிரௌனுடைய உடலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பார்த்தது கிடையாது. அது மட்டுமா, விண்ணுக்கு சென்றால் இதயம் சுருங்கும் என்று சொல்லக்கூடிய செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெரியாது. இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? ரசூலுல்லாஹை விட நீங்கள் சிறந்தவர்கள் என்று சொல்ல வர்றீங்களா? சொல்லுங்க பாப்போம். நாங்கள் ரசூலை விடவும் சிறந்தவர்கள் என்று சொல்வீர்களா? அப்ப இது போன்ற பிரச்சாரங்கள், தேவையில்லாத வாதங்கள், எந்த வாதங்களை சொல்லி மக்களை ஏமாத்த முடியும், அதையும் ஒரு கூட்டம் கேட்டுக்கிட்டு இருக்குவாருங்க. இதுதான் வேடிக்கைங்க. எதை கேட்குது? சகாபாக்களுக்கு தெரியாம ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் தெரிஞ்சாங்க ஃபிரௌனுடைய உடலு.
ரசூலுல்லாஹ்க்கு தெரிஞ்சாங்க நூஹ் நபி காலத்து கப்பல் தெரியாத. அப்ப இதையும் ஒரு கூட்டம் என்ன செய்து தலையாட்டிக்கிட்டு சரியா தானே சொன்னாரு, எப்படியா சரியா தானே சொன்னாரு, சரியா சொல்லுவாரு. நீ தலையாட்டுற கூட்டமா இருக்கிறவரே சரியா தான் இருக்கு. நீ உன்னுடைய அறிவு கண்ணை திறக்கும் போது உனக்கு தெரியும், ஆஹா இதை ரசூலுல்லாவே அறியல. அப்ப எப்படி ஈமான் கொள்வது? அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கிய அந்த உத்தம தோழர்கள், உண்மை கூட்டம், அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்ட அருமை sahabakkal எப்படி விளங்கினார்களோ அப்படி விளங்கிக்கிருவோம். நாங்க சயின்ஸை வச்சு இஸ்லாத்தை ப்ரூவ் பண்ண மாட்டோம், ஈமானை கொண்டு இஸ்லாத்தை ப்ரூவ் பண்ணுவோம். எதை வச்சு இஸ்லாத்தை ப்ரூவ் பண்ணுங்க? ஈமானை கொண்டு இஸ்லாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா? ஆமன்னா சல்லம்னா, நம்பிக்கை கொண்டோம் கட்டுப்பட்டோம் என்று சொல்லக்கூடிய ஈமான் நம்மிடத்தில் இருக்கின்ற வரை நம்முடைய ஈமானை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது. அது இல்லாத வரை இந்த சமூக மக்களுக்கு மத்தியிலே பிளவுகளும் பிரச்சனைகளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அந்த நிலையிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை காப்பாற்ற வேண்டும். நம்முடைய கல்வி sahabakkal எப்படி கற்றுக்கொண்டார்களோ அது போன்ற கல்வியாக இருக்க வேண்டும். இதை பகிரங்கமாக இந்த மேடையில இருந்து சொல்றோம்.